உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, உதாரண ஜாதகத்தின் மூலம் உங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய லட்சியம். அதாவது நம்மளுடைய தொழில் எல்லாருக்கும் ஒரு கர்மா, கர்மா என்றால் தொழில், ஜீவனம். அது அவரவர் ஜாதக ரீதியான அமைப்புகளோட போயிட்டோம்னா வருங்கால ஜோதிடர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் வருங்கால சந்ததிகளை நல்லா வாழ வைப்பதற்கும் அதை இந்த மாதிரியான அமைப்புகள் பிறந்தவர்கள் இது போன்ற ஒரு தொழிலை ஆர்வமாக பயின்றால் வெற்றி நிச்சயம் என்பதற்காக ஒரு உதாரண ஜாதகம். இது ஸ்ரீலங்காவில் பிறந்த நம் தமிழ் பங்காளியினுடைய ஜாதகம். 24/11/1992 ஆண்டு இரவு 7 மணிக்கு பிறந்த ஜாதகம். ரிஷப லக்கணம், ராசி விருச்சிக ராசி. கிரானைட் தொழில் யார் செய்யலாம்? இருக்கிற பிசினஸ்ல கிரானைட், மார்பிள், கருங்கல், பூமிக்கு கீழிருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள், டைல்ஸ், இது எல்லாமே மண்ணிலிருந்து வர்றது. சைல் மண்ணு. இந்த மண்ணுக்கு ரெண்டு பேர் காரகம். மண்ணை சுட்டோம்னா செவ்வாய் செங்கல், சுடாத மண்ணுன்னா சனி. இவ்வளவுதான் லாஜிக். சுட்ட மண் செங்கல், அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸு இதெல்லாமே சுடுறது தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயினுடைய காரகத்துவம் அது. அதே மாதிரி நல்ல சாலிடாக ஒரு மலை, அந்த மலை இருக்கு இல்லையா, மலையும் மலை பிரதேசங்களும் வந்து செவ்வாய். மலையை உடைச்சி அதை அறுத்து அந்த black colour, brown colour, multi colour granite கற்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சனி. ஷேப் பண்ணுறது செவ்வாய். இது ரெண்டுமே ஒருங்கே பெற்றவர்கள் யார்? நட்சத்திர ரீதியாக சொன்னோம்னா மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இவர்களுக்கும், அதே மாதிரி பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இவர்களுக்கும், ராசி ரீதியாக மேச ராசி, விருச்சிக ராசி இவர்களுக்கும், மகர ராசி, கும்ப ராசி இவர்களுக்கும், லக்கண ரீதியாக மேச லக்கணம், விருச்சிக லக்கணம் இவர்களுக்கும், 10ஆம் பாவகம் யாருக்கெல்லாம் செவ்வாயாக வருகிறது, கடக லக்கணம் அவர்களுக்கும், அதே மாதிரி கும்ப லக்கணம் அவர்களுக்கும் இந்த துறை மிக நெருங்கிய தொடர்பு வகிக்கிறது. தொடர்பு astrology யில எப்போதுமே வந்து இதுதான் தலையெழுத்துன்னு தீர்மானிக்க கூடாது. உங்களுக்கு இதெல்லாம் தொடர்புல இருக்கு. நான் ஜோதிடம் பார்க்கிறேன், 10ஆம் பாவக தொடர்பு புதன், அவ்வளவுதான், சப்ஜெக்ட் முடிஞ்சது. அதுக்கு மேல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதுல அவர் இருக்கார், அதுல சிறந்து விளங்குவாரா, அது ஜாதகத்தை பார்க்கணும், இந்த போர்டுல பார்க்க முடியாது.
இது ஒரு ஜாதகம். இப்ப நான் சொன்ன லாஜிக்லாம் எது எதெல்லாம் இருக்குன்னு பாருங்க. இவர் அனுச நட்சத்திரம் 1, அனுஷம் சனியோட நட்சத்திரம். லக்கணத்துக்கு வந்து இவரது மேசம் ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு 10ஆம் பாவாதிபதி. அப்ப லக்ன ரீதியாக ஒரு அமைப்பு. 10 கூடையவன் சனி. granite தலைப்பு என்ன? granite தொழில் யார் செய்யலாம்? நட்சத்திரம் 6 பேர் இருக்கிறாங்க. ராசி அப்படிங்கிறவங்க 4 பேர் இருக்கிறாங்க. லக்கணம் அப்படிங்கிறவங்க கும்பத்தில் ஆரம்பிச்சு மேசம், இதையும் சேர்த்துக்கலாம். லாஜிக் வந்து இதுக்கு இதுக்கும் நெருங்கிய தொடர்பு, அதுக்காக சொன்னோம். இப்போ இதுக்கு வந்து தொடர்பு இருக்கு. இன்னொரு வகையில் இதை டேலி பண்றதுக்கு விருச்சிக ராசி, ராசி நட்சத்திர அமைப்பில் அவர் இந்த ஃபீல்டுக்கு எலிஜிபிள் ஆகிறாரு. லக்ன ரீதியாக எலிஜிபிள் ஆகிறாரு. அதே மாதிரி ராசி ரீதியாக எலிஜிபிள் ஆகிறாரு. மொத்தம் 3 ஆச்சா? ரைட். அதுக்கப்புறம் 10ஆம் பாவாதிபதி அப்படிங்கிறது இவருக்கு சனி ஆட்சி பெற்றிருக்கு. அந்த தொழிலில் அவர் ஆட்சி. சரி, இதுல வந்து ராசியாதிபதி நீசம் ஆயிட்டார் இல்லைங்க சார். சோதர ஆர்வலர்கள் கேட்பாங்கல்ல கமெண்ட்ஸ்ல, செவ்வாய் நீசம் ஆயிடுச்சு, அது எப்படி சார் அந்த ஃபீல்ட்ல? சார் முதல்ல லக்கணம் ராசி ரெண்டுமே ஆர்வம். அடுத்தது 10ஆம் பாவாதிபதி நிலை, அது வந்து லாபம் எந்த அளவுக்கு இருக்கு. காரகன் நீசம், அதே இன்னொரு காரகன் ஆட்சி பெற்றிருக்குல்ல சனி. அதுக்கு அடுத்தது செவ்வாய் நீசன் என்ற ராசிநாதன் அல்லது சாரநாதன் ஆட்சி உச்சம் கேந்திரம் பெற்றிருந்தால் நீசபங்க ராஜயோகம். இப்ப இந்த செவ்வாய் யாருடைய ஸ்டார்ல இருக்கு? பூச நட்சத்திரத்துல இருக்கு. பூச நட்சத்திரத்தினுடைய ஸ்டார் லார்டு யாரு? சனி. அப்ப இந்த சனி இங்க ஆட்சி பெற்றிருக்கு. ரைட். இவ்வளவு அமைப்புகள்ல இருந்தாதான் ஒரு granite பிசினஸ்ல அவர் ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு வர முடியும். granite தொழில் செய்யணும் அப்படின்னா உங்க ஜாதக அடிப்படையில பொதுவாக சனி செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். சார், இந்த சனி செவ்வாய் ஒன்றை ஒன்று பார்ப்பதால் கெடுதலா? சார், இது தோன்றது சனி, ஷேப் பண்றது செவ்வாய், ரெண்டு பேரும் தொடர்புல இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன? ஒரே கோள்கள் தான். சனி செவ்வாய் இணைந்தால் துக்கம். யார் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காரு, அவருக்கும் சனி செவ்வாய்க்கும் என்ன சம்பந்தம்?
அவருக்கு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இருக்கிறதே சனி செவ்வாய் கூட தானே. அப்பாவும் அம்மாவும் சனி செவ்வாய். இப்போ என்ன பண்ணுவீங்க? உங்க அப்பா அம்மாவை வெறுப்பீங்களா? அவருக்கு விளக்கத்தை எடுத்து சொன்னோம். சார் சில ஸ்ட்ரகிள் வருதுங்கிறாங்க, நாங்கள் என்ன ரெண்டு இடத்துல ஜாதகம் பார்த்தோம், அவர்கள் என்னை மிகவும் குழப்புகிறார்கள். என்ன குழப்புனாங்க? சனி செவ்வாய் பார்க்கக்கூடாது. யாருங்க சொன்னது? எல்லா கிரகங்களும் எல்லாரையும் பார்க்கலாம். நீங்கள் என்னவாக இருக்கிறீங்க? உங்க ரோல் என்ன? நீங்க விளையாட்டு மைதானத்துல பார்வையாளரா, அல்லது பந்து வீசுறவரா, பந்தை அடிக்கிறவரா, நடுவரா? நீங்க யார்? கேட்ச் பிடிக்கிறவரா? எவ்வளவு இருக்கு? சும்மா ஒரு எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொன்னோம்னா பயந்துருவாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குரு பார்வை இருக்குங்கிறாங்க. ரிஷப லக்கணத்துக்கு குரு கெட்டவனாமா, அது வந்து இதை பார்க்க கூடாதாமா? சார், குரு பார்வை ஒரே பார்வை. ஒரு அரசனுக்கு மக்கள் ஆட்சி பண்ணக்கூடிய நம்முடைய அரசர் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களையும் தன் பிரஜையாகத்தானே பார்ப்பார். உங்களுக்கு குரு பார்வை என்றால் விட்டுருங்க, குருவின் பார்வை ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் கேபி சிஸ்டத்துல பார்வை கணிதமே கிடையாதுன்னுட்டாங்க. பார்வையெல்லாம் பொய் போயா, ஒருத்தவனுக்கு நல்ல பார்வை, ஒருத்தவனுக்கு கெட்ட பார்வைங்கிறாங்க. அதாவது பார்வை என்றால் கவனம், ஒளி, அந்த ஒளியை பெறுவது. சரிங்களா? அப்ப இவர் தொழிலதிபராக வருவதற்கு இந்த குரு பார்வையும் ஒரு காரணம். அதுக்கு அடுத்தது இவருக்கு என்ன திசை நடந்து கொண்டிருக்கிறது? இத்தனை மார்க் வாங்கியிருக்கார். அனசம் ஒரு மார்க்கு, லக்கணம் ஒரு மார்க்கு, 10ஆம் பாவாதிபதி வந்து அந்த தொழிலுக்கு உண்டானது அது ஒண்ணு, ராசி ஒரு மார்க்கு, இந்த 10 குடையவன் நல்ல நிலையில் இருக்கிறார். 5 மார்க்குகள் வாங்கிட்டு அடுத்தது இவருக்கு என்ன திசை நடக்குது? அதுதான் லாப மேன்மைகளை தருமா தராதா? இவ்வளவும் தகுதி, எலெக்ஷன்ல நிக்கிறார், இவருக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு, புரியுதுங்களா? இவ்வளவு வகையில அவர் எதிர்பார்க்கிறார், எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஆக மக்கள் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றோம் அப்படின்னா அந்த ரிசல்ட் தான் திசாபுத்தி. திசாபுத்தி மட்டும் கோட்டை விட்டுருச்சு, இது எல்லாம் நடக்கும் தொழில். நல்லா இங்க இருந்து பாத்தீங்கன்னா பாலம் பாலமா ஏத்திட்டு போவாங்க. நார்த் இந்தியாவுக்கு போவோம், அங்க போவோம், இங்க போவோம். கடைசியில பார்த்தா பெனிஃபிட்டே இவருக்கு ஒன்றும் இருக்காது. நல்லா தான் சார் டர்ன் ஓவர் ஆகுது, என்னன்னு பார்த்தா திசாபுத்தி கெட்டிருக்கும். சரிங்களா? இவருக்கு இதெல்லாம் ஈடு செய்யக்கூடிய நல்ல திசாபுத்தி நடக்கிறதா அப்படின்னா புதன் 17 வருஷம், கேது 7 வருஷம், 31 வயசு 11 மாசம் 7 நாள். இன்னைக்கு இவருடைய வயது என்ன?
31 வருஷம் 3 மாதம் கரெக்டாக 5 நாள். பார்த்தீங்களா? கரெக்டாக இன்னும் ஒரு 8 மாசத்துல இவருக்கு இந்த சுக்கிர திசை ஆரம்பம். சுக்கிரன் வந்து யாரு? இவருக்கு லக்னாதிபதியினுடைய திசை. லக்னாதிபதி எங்கிருந்தாலும் கெடுதல் செய்யாது, நன்மையை தான் செய்யணும். லக்னாதிபதியினுடைய திசையில் ஒரு மனிதன் பிரகாசிக்கிறான். தன் வாழ்க்கையில் எதெல்லாம் எண்ணுகிறானோ அவை எல்லாமே ஈடேறுவது அந்த லக்னாதிபதி திசையிலேயோ அல்லது புத்தியிலேயோ. இவ்வளவு தூரம் இந்த ஜாதகம் உதாரண ஜாதகம் போடும் அளவிற்கு தகுதி வாய்ந்ததாக இருந்ததுனாதான் நம்ம அதை போடுறோம். அப்ப லாஜிக்கோட பார்த்தீங்கன்னா லக்கணம், 10ஆம் பாவகம், சந்திரன், இது 3 வச்சு தொழில் தீர்மானிக்கலாம். ஒரு மனிதனுடைய லக்கணம் ஆத்மார்த்தம், அதே 10ஆம் பாவகம் செயல்பாடு, கர்மா என்னன்னு தீர்மானிக்கிறது, ராசி இன்வால்மெண்ட், அதோட இது 3மே கிரானைட்டுக்கு இவருக்கு ஒத்து வருது. அதுக்கப்புறம் இந்த 3 செஞ்சு அதுல பெனிஃபிட் அடையிறோம் இல்லையா, அதுதான் திசா புத்தி. புரிஞ்சுக்கிட்டீங்களா ஜோதிடத்தை? அந்த திசா புத்தி வந்து இவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டோட்டலா அவருக்கு லக்னாதிபதியினுடைய திசை, லக்னாதிபதி 8ஆம் இடத்தில், லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் இருந்தால் அது எப்படி சார் நன்மை செய்யுமா கெடுதல் செய்யுமா? சார் லக்னாதிபதி எனக்கு 12ஆம் இடத்துல இருக்கு. 12ஆம் இடம் அடுத்தவங்களுக்கு பிரயோஜனப்படக்கூடிய இடம், அதனால அது கெட்டு போச்சுன்னு எடுக்கக்கூடாது. ரைட். லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஸ்டார்ல இருக்கு. சுக்கிரனுடைய பூராட நட்சத்திரம் 1 2ஆம் பாதத்துல இருக்கு. அப்ப லக்னாதிபதி தன் சொந்த நட்சத்திரத்தில் இருந்து அது எங்கிருந்து திசை நடத்தினாலும் அதுல இந்த ஜாதகர் லாட் ஆஃப் பெனிஃபிட்டை பெறுவதற்கு தயாராக இந்த 8 மாசத்துக்கு அப்புறம் ரெடி ஆகிறாரு. இவருக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ என்னைக்கு போடுறோம், இவர் வந்து பார்க்கறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க 29ஆம் தேதி 2வது மாதம் 2024 இந்த வீடியோவை நாம ரெக்கார்ட் பண்ணி உலகுக்கு பதிவு செய்கிறோம். இவர் எங்கிருந்தாலும் இதெல்லாம் இந்த உதாரண ஜாதகமா போட கொடுத்து பல மாதங்கள் ஆச்சு. நேரமின்மை காரணமாக இன்னைக்கு தான் எடுக்கிறோம். சரிங்களா? இது ஊடகோட ஒரு என்னுடைய தீவிர வாடிக்கையாளர், அதாவது தீவிரமான ஒரு ஃபாலோவராக இருந்தாருன்னா இதை கண்டிப்பாக ஒரு நாள் அதை நோக்குவார். அவருக்கு இது எவ்வளவு ஒரு தைரியத்தை கொடுக்கும் தெரியுமா? மிக அற்புதமான அதே சேம் ஃபீல்டில் அதே ஒரு பெல்ட்டில் இருந்துக்கிட்டு இந்த கிரானைட் தொழிலை அழகாக பண்ணுறதுக்கு வருங்காலம் 20 ஆண்டுகள் அவருக்கு துணை நிற்கும் அப்படிங்கிறத சொல்லி அவருடைய போனை வந்து நாம் நிறைவு செய்கிறோம். எனவே நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, என்னுடைய வாடிக்கையாளர், நான் தொழில் நகரத்தில் இருக்கேன் சார்.
திருப்பூர் என்பது தொழில் நகரம். சாமானிய மனிதனையும் பெரிய சாதனையாளனாகவும் பெரிய சாதனையாளர் சாமானிய மனிதராகவும் மாறும் நிலையுடைய ஊர் திருப்பூர். சரிங்களா? இந்த இடத்துல எனக்கு தெரியும் யார் தொழிலதிபர், யாருக்கு அந்த சுக்கிரன் பவர்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா சுக்கிரனுடைய தொழில் திருப்பூர். அப்ப நீங்க granite தொழிலுக்கும் உங்களுக்கு எவ்வளவு சம்பந்தம், எவ்வளவு தொடர்பு, இது இந்த அளவுக்கு உங்களுக்கு விளக்கமா அவருக்கு எடுத்து சொல்லும் பொழுது அவர் அதை பிடித்து, ஏன்னா அவரு பிடிச்ச புலிவாலை பிடிச்சது மாதிரி, ஏன்னா அவரு விருச்சிக ராசிக்காரர், பிடிவாதத்தினுடைய மொத்த உருவம். ஸ்ட்ராங்கா தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. இனி அதுல இருந்து நான் வந்து, ஏன்னா அவருக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீச சந்திரன், பட் ராகுவின் சேர்க்கை, அதனால அவருக்கு லாட் ஆஃப் நிறைய சிந்தனைகள், மாறுபட்ட சிந்தனைகள், மல்டிபிள் பிஸ்னஸ் எல்லாம் அவருக்கு இருக்கு. நான் அதை உடனே சொன்னேன், எடுத்துக்கிட்ட இந்த ஒரு ஃபீல்டு எடுங்க, granite தொழில் யார் செய்யலாம் என்றால் நீங்கள் தான். எனவே வருங்கால ஜோதிடர்களை, மக்களை நாம் குழப்புவதை தவிர்த்து அவர்களை வாழ்விப்பதற்கு அற்புதமான வழியை காட்டலாம் ஜோதிடத்துறையிலே. ஜோதிடத்துறையிலே இருந்து எடுத்த உடனேயே பயமுறுத்துவதும் அச்சுறுத்துவதும் தேவையில்லாத குழப்பி விடுவதையும் விட இது மாதிரி லாஜிக்கோட எடுத்துட்டு வருங்கால ஜோசியர்கள் அழகாக வழிகாட்டினீங்கன்னா இந்த நமக்கு அற்புதமான வளமான ஒரு சந்ததிகளுக்கு வழிகாட்ட முடியும். எனவே என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை இன்னொரு உதாரண ஜாதகத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.